எனக்கு பாய்தான் தெரியும் பட்டுமெத்தை தெரியாது எனக்கு அடக்கம் தெரியும் ஆடம்பரம் தெரியாது என்று எளியவர் பணத்தை பெற்று நல்ல குணத்தை இழந்து விடாதே குணத்தை பெற்று நல்ல மனத்துடன் வாழ்வதே மானுட வாழ்க்கையின் ஆக்கமான நோக்கம் என்ற குணாளர் மக்களுக்கு நல்லதைச் செய் அதை உடனே செய் செய்வதை வேகமாகவும் செய் அதற்காக வேலி தாண்டி விடாதே என்ற செயல் வீரர் நூறு ஏழைகள் ஒரு பணக்காரனை உண்டாக்குகிறார்கள் ஒரு பணக்காரனும் ஆயிரம் ஏழைகளை உண்டாக்குகிறான் என்ற பாட்டாளிகளின் தோழன் நகரத்தை சுற்றி பொன்விளையும் பூமிகளையெல்லாம் கூறு போட்டு விற்பார்கள் பாலை விற்பதைப் போல் நாளை தண்ணீரையும் விற்பார்கள் என்று இன்று நடப்பதை அன்றே கணித்த தீர்க்கதரிசி தேசியம் எனது உடல் தெய்வீகம் எனது உயிர் என்ற தேசியவாதி அறிவு என்பது என்ன நாம் எவ்வளவு அறியாமையில் இருந்தோம் என்பதை நமக்கு அளந்து கொடுக்கிற கருவிதான் என்ற அறிஞர் சாதிய சிந்தனை கொண்டவன் அரசியலில் புகுந்தால் நாடு நாசமாகிவிடும் சாந்தியை எண்ணம் கொண்டவன் இறைவனை வழிபடுவதற்கே அருகதையற்றவன் என்ற சமத்துவவாதி உண்மையை பேசு உறுதியாக பேசு இறுதி வரை பேசு மலர் மாலைக்கு கழுத்தை நீட்டுவதைப் போல மரணக் கயிற்றுக்கு கழுத்தை நீட்டுபவன் எவனோ அவனே உண்மையான வீரன் என்று முழக்கமிட்ட வீரர் எல்லா வகையான மாறுதல்களையும் பெற்ற ஆதி மொழி தமிழாகும் என்ற பெருந்தமிழர் நமது ஐயா தெய்வ திருமகன் பசும்பன் தேவர் அவர்கள் உதித்த நாளும் உதிர்ந்த நாளும் ஒன்று அது இன்று பெருமதிப்பிற்குரிய நமது ஐயா முத்துராமலிங்க தேவரவர்களின் நினைவை போற்றுகிற இந்நாளில் பெருமிதத்தோடு அந்த பெருமகனுக்கு நம் புகழ் வணக்கத்தை செலுத்துவோம் நாம் தமிழர்